எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஒரு புகழ்பெற்ற ஆஞ்சநேயர் கோயில் தான் பார்க்க போகிறோம். இந்த ஆஞ்சநேயர் கோயில் எங்கே அமைஞ்சிருக்குன்னா, தரங்கம்பாடி நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள ஸ்ரீ ராஜகோபால சுவாமி திருக்கோயிலில் உள்ள ஒரு ஆஞ்சநேயர் கோயிலை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த ஆஞ்சநேயர் கோயிலோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, உலகத்திலேயே எங்கேயுமே இல்லாத ஒரு ஆஞ்சநேயருக்கான மிகப்பெரிய ஒரு சிறப்பு இருக்குது இந்த கோயிலுக்கும் இந்த ஆஞ்சநேயருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆஞ்சநேயருக்கு பத்து கை இருக்கும். அதுவும் இல்லாமல் நெற்றிக்கண்ணோட சேர்த்து மூணு கண் உள்ள ஒரே ஆஞ்சநேயர் இந்த உலகத்திலே இருக்க ஒரே கோயில் இந்த ஆனந்தமங்கலத்தில் உள்ள இந்த ஆஞ்சநேயர் கோயில் தான். இந்த ஆஞ்சநேயர் கோயிலை பற்றிய வரலாறும் ஏன் இந்த ஊருக்கு அனந்தமங்கலம் அப்படின்னு பேர் வந்துச்சோ அதை பற்றிய வீடியோ தான் இது. நீங்கள் ஃபுல்லாக தொடர்ந்து இந்த வீடியோ பாருங்கள். என் சேனல் பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கோயிலோட வரலாறு என்னென்னா, எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். இலங்கையில் வந்து சண்டை நடந்துச்சு. அதாவது ராமர் வந்து ராவணன் வந்து சீதையை கடத்திட்டு போனதுனால அவங்க சீதையை மீட்கிறதுக்காக ராமர் சென்றார். இப்படி செல்லும் போது ஆஞ்சநேயனோட உதவி இல்லாமல் எதுவும் பண்ண முடியாது அப்படின்றதுனால ஆஞ்சநேயனோட உதவியோட சீதையை மீட்டுக்கிட்டு வந்துட்டார், ராவணனை வதம் செஞ்சுட்டு. அப்படி வந்துட்டு இருக்கும் போது அயோத்திக்கு போகிற வழியில் பரத்வாஜ் மகரிஷின்ற ஒரு ரிஷி வந்து கூறி ராமர், சீதா, லட்சுமணன், ஆஞ்சநேயர் அவங்க எல்லாரும் அங்கே தங்கி இருக்காங்க. இப்படி தங்கி இருக்கும் போது நாரதர் வராரு. நாரதர் வந்து ராமர்கிட்ட வந்து ஒரு விஷயத்த சொல்கிறாரு. என்னன்னா, இலங்கையில் வந்து போர் முடிஞ்சாலும் அங்கே உள்ள அரக்கர்களை நீங்கள் அழிச்சாலும் அவங்க நம்மளை பழி வாங்கிறதுக்காக ஒரு ரெண்டு அரக்கர்கள் மட்டும் கடலுக்கடியில் மிகப்பெரிய தவம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி அவங்க தவம் பண்ணி அந்த தவம் மட்டும் அவங்களுக்கு தேவையான வரம் கிடச்சிச்சின்னா இந்த உலகத்தை அழிக்கிறதுக்கு திருப்பி அவங்க வருவாங்க, அவங்கள நீங்கள் கண்டிப்பாக அழிச்சி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ராமர்கிட்ட நாரதர் சொல்கிறாரு. ஆனால் ராமர் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து அயோத்திக்கு போகிறத தாமதிக்க முடியாது. அப்படி நான் தாமதிச்சேன்னா தம்பி பரதன் வந்து தீக்குண்டம் இறங்கிடுவான், அதனால் என்னால் போக முடியாது. அப்படி உங்களால் போக முடியலன்னா நீங்கள் லட்சுமணனை அனுப்பலாமே அப்படின்னு நாரதர் கேட்குறாரு. லட்சுமணன் வந்து என்னோட நிழலாயிற்றே அப்படின்னு சொல்கிறாரு. அவன் என்னை விட்டு பிரிய மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சபதம் செஞ்சுருக்கான், அதனால் அவனை அனுப்ப முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. சரின்னு அப்படியே திரும்பி பார்க்கும்போது அங்கே ஆஞ்சநேயர் இருக்காரு. சரி, ஆஞ்சநேயரை கூப்பிட்டு, ஆஞ்சநேயர் நீ நீ தான் இந்த யுத்தத்தை செஞ்சு அந்த கொடிய அரக்கர்களை அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஞ்சநேயர்கிட்ட ராமர் சொல்கிறாரு. அரக்கர்களை அழிக்கிற யுத்தத்தில் உனக்கு அதிக பலம் தேவை அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் எல்லா தேவர்களும் அவரை வாழ்த்துறாங்க. திருமால் வந்து அவரோட சங்கு சக்கரத்தை இவருக்கு தராரு. பிரம்மா வந்து இவருக்கு கபாலத்தை வழங்குறாரு. எல்லா கடவுளுமே ஆயுதத்தை தராங்க. அப்படி அவர் பத்து கையும் வந்து பத்து ஆயுதங்களை நிரம்பிடுச்சு. அதுக்கப்புறம் கருடன் வந்து தன்னோட சிறகுகளை கொடுக்குறாரு. அப்படி வந்து அனுமன் வந்து பத்து கையோட சிறகுகளோட காட்சி அளிக்கிறாரு. இப்படி காட்சி அளிக்கும் போது அந்த நேரத்தில் சிவபெருமான் வந்து நான் என்ன தரது அப்படின்னு நினைக்கும் போது பத்து கையுமே பத்து ஆயுதங்கள் இருக்கிறதுனால என்னோட நெற்றிக்கண்ணை தரேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட நெற்றிக்கண்ணை தராரு. இந்த யுத்தத்தில் இந்த என்னோட நெற்றிக்கண்ணை யூஸ் பண்ணி அவங்க எல்லாரையும் நீ அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இதனால தான் இங்கே உள்ள ஆஞ்சநேயருக்கு பத்து கைகளும் மூணு கண்களும் இருக்குது. ஆஞ்சநேயரும் இலங்கைக்கு சென்று அங்கே உள்ள அரக்கர்களை எல்லாரையும் ரெண்டு பேரையும் அழிச்சிட்டு திரும்பி வராரு. அப்படி திரும்பி வரும்போது அந்த கடலொட்டி வரும்போது அவர் வந்து கொஞ்ச நேரம் இங்கே வந்து நம்ம அந்த ஆனந்தத்தை சந்தோஷமாக இங்கே இருந்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தங்கி இளைப்பாற்ற இடம்தான் இந்த ஆனந்த மங்கலம். அவர் இங்கே ஆனந்தமாக இருக்கிறதுக்காக தங்கினார். அதனால தான் இந்த ஊருக்கு பேர் பார்த்திங்கன்னா ஆனந்தமங்கலம்னு வந்துச்சு. இதனால தான் உலகத்தில் உள்ள எல்லா கோயிலோட இங்கே சிறப்பான விஷயம் என்னென்னா, இங்கே உள்ள ஆஞ்சநேயருக்கு மூணு கண் பத்து கைகள் இருக்குது. அது இல்லாமல் ஒரு கடவுளுக்கு நிகரான யுத்தத்தை ஆஞ்சநேயர் செஞ்சார் அப்படின்றதுக்காக தான் இந்த கோயிலை இங்கே உருவாயிருக்கு. இங்கே ஆஞ்சநேயர் காட்சி அளித்ததுனால இந்த கோயில் மிக சிறப்பாக இந்த ஆனந்தமங்கலம், ஆனந்தமாக ஆஞ்சநேயர் இருந்தனால ஆனந்தமங்கலம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கான ஒரு கோயிலை இங்கே வச்சுருக்காங்க. இங்கே மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு கஷ்டங்களும் இல்லாமல் அவங்களுக்கு கேட்குற எல்லா சந்தோஷத்தையும் கொடுக்குற ஒரு கோயிலாக இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. நீங்களும் இந்த கோயிலுக்கு வந்து ஆஞ்சநேயரோட அருளை பெறணும். ஆஞ்சநேயர் கோயிலை வந்து ஃபுல்லாகவே பெயிண்ட் அடித்து புதுப்பிச்சு வச்சுருக்காங்க. அதனால் அடுத்த மாதம் இருபத்தி ஒன்றாந்தேதி காலை ஒம்பது மணிலேருந்து பத்து முப்பதுக்குள்ளே கும்பாபிஷேகம் நடக்குது. அதனால் நீங்களும் கண்டிப்பாக இந்த கோயிலில் வந்து கும்பாபிஷேகத்துக்கு கலந்துக்குங்க. இந்த கோயிலில் உள்ள ஆஞ்சநேயரை நீங்கள் வணங்குறதுனால பிரம்மனை வணங்கின பலன், கிருஷ்ணனை வணங்குற பலன் கிடைக்கும். அது இல்லாமல் நவ கிரகங்களோட பலனும் இந்த கோயில் ஆஞ்சநேயரை நீங்கள் வணங்குறதுனால கிடைக்கிறது. இந்த ஆஞ்சநேயரை வணங்கக்கூடிய நாள்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை, அமாவாசை, வியாழக்கிழமை இந்த நாள் பார்த்திங்கன்னா சிறப்பான நாள். இந்த நாளில் இந்த ஆஞ்சநேயரை நீங்கள் வணங்கினா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஆஞ்சநேயருக்கு இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அனுமன் ஜெயந்தி மிக சிறப்பான நாள். அந்த நாளில் இந்த கோயிலுக்கு போய் நீங்கள் வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு மிக சிறப்பாகவும் இருக்கும். இந்த கோயிலுக்கு நீங்கள் வரணும்னா காலையில் பார்த்தீங்கன்னா எட்டு மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும், ஈவினிங்கில் நாலு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் இருக்கும். சனிக்கிழமையில் மட்டும் காலையில் அஞ்சு மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும், ஈவினிங் மூணு மணிலேருந்து இரவு ஒம்பது முப்பது மணி வரைக்கும் இந்த கோயில் திறந்திருக்கும். அமாவாசை அன்னைக்கு வந்தீங்கன்னா ஃபுல்லாகவே திறந்திருக்கும். அதனால் அமாவாசை அன்னைக்கு சனிக்கிழமை, வியாழக்கிழமை இந்த நாளில் வந்து ஆஞ்சநேயர் வழிபடுறது ரொம்ப சிறப்பாகவும் இருக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.